வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, உங்க ஜாதக பிரகாரம் பணத்தினால தடை வர விஷயத்தெல்லாம் எப்படி வெற்றி பெறணும், பணம் எப்படி வெற்றி பெறறதுக்கு நமக்கு கிடைக்கும், இந்த செயல்பாடுகள்ல என்னென்ன தடை இருக்கு, இந்த தடையெல்லாம் பணத்தினால எப்படி உடைக்க முடியும்? ஏன்னா பணம் இருக்க வேண்டிய விஷயத்துக்கு பணம் தான் வேணும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த பணம் எப்படி வந்து நம்ம கிட்ட சேரும், அந்த சேர்க்கைக்கு எந்த பாவகங்கள் உதவியா இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஒருவர் பிறந்த ராசியில் இருந்து இரண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிற்கு தகுந்தது போலதான் அவங்களுடைய வருமானம் இருக்கும். அப்போ பொதுவா அது எப்படின்னு பாத்துங்களேன், இப்ப ராசிக்கு இரண்டாம் அதிபதி போயிட்டு சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள் தனத்தால நல்ல தடை தான் இருக்கும். பணத்தினால நல்ல தடை, தொழில் ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரக்கு சிரமமா இருக்கும். சனி பகவான் ராசிக்கு இரண்டில் இருக்கக்கூடிய அதிபதி சனி பகவான் வீட்டில் இருக்கும் பொழுது அதே சனி பகவானுடைய பார்வை பெற்றால் இன்னுமே நல்ல தடைகள் எல்லாம் வரும். அப்ப சனி பகவான்னா தடை தானே? அப்படி இல்லை, அவருடைய சிறப்பு செயலும் இருக்கு. அது எப்பன்னு கேட்டீங்கன்னா அந்த அனுபவ வயதிலிருந்து கிடைக்கும். இப்ப சனி பகவான்னாவே நல்ல அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த அனுபவம் மூலியமா நமக்கு நல்ல வருமானத்தையும் கொடுப்பார். அது எப்பனா சனி பகவானுடைய செயல்பாடு எல்லாமே பின் வாழ்க்கை சேர்க்கை தான், முன் வாழ்க்கையெல்லாம் செயல்படாது. ஆனா பின் வாழ்க்கை உட்காந்து இருந்து ஆற அமர சாப்பிட்டு மரண மறை ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சக்தியை தரும். அப்போ அதே ஒரு அந்த இடத்துல போய் ஒரு குரு உக்காந்துருக்கிறார் அப்படின்னு எடுத்துங்களேன், சனி பகவானுடைய வீட்டில் குரு உக்காந்துருக்கிறார். அப்போ குரு அந்த இடத்துல இருக்கிறப்போ அந்த செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வளர்ச்சி வரும். எப்ப வளர்ச்சி வரும்? அதுவும் அனுபவ கிரகங்கள், அதுவும் பின் வாழ்க்கையிலே வளர்ச்சி வரும். அப்போ இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதியை வைத்துத்தான் நம் தன சேர்க்கையும் பணத்தினால் வரக்கூடிய கஷ்டத்தை போக்கிக் கொள்ளும் சக்திகளும் இருக்கிறது. அந்த சக்தியை எப்படி நம்ம வந்து பிரதிபலிக்க செய்யணுங்கிறது நம்ம ஜாதகத்துல இருக்கு. அப்ப இந்த ஜாதக விஷயத்துல நம்ம பணத்தினால நடக்கக்கூடியது எல்லாமே பணத்தினாலதான் நடக்குது. அப்போ அந்த விஷயத்துல எல்லாம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு நமக்கு எந்த இடம் சப்போர்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம ராசிக்கு இரண்டாம் இடம், ராசிக்கு இரண்டாம் பாவகம் எது, அந்த பாவகாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார், இல்ல அதே வீட்டில் இருக்கிறாரா, அந்த பாவகத்துடைய காரகத்துவமும் ஆதிபத்தியமும் குணம் என்ன, அந்த குணத்துக்கு நம்ம என்ன செயல்பாடு செயல்படுத்தணும், அதுக்கு என்ன வழிபாடு, என்ன பரிகாரம், என்ன பலன், அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள சூழ்நிலையிலேயோ உருவாக்கிக்கிட்டோம்னா நாம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணங்கிற உள்ள ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். அதற்கு தகுந்தது போல பேங்க் அக்கௌண்ட்டு, நம்ம நம்பர் உபயோகப்படுத்துறது, எண்கள் உபயோகப்படுத்துறது, அதே போல அதுக்கு தகுந்த குறியீடுகளை பயன்படுத்துவது, அதற்கு தகுந்த ஓரொரு அமைப்புகளையும் நம் கையில் எடுத்து செயல்படுவது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ இந்த பணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இந்த கடன் அதிகமாக போகிறதே அப்படித்தான். இப்ப பாருங்க, ஒரு இரண்டாம் அதிபதி வந்து நம்ம சனி பகவானுடைய வீட்டுல போய் இருக்கார், அவர் குருவாவே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பாத்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய குருனால கடன் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த பணங்கிறதே குரு தானே. அப்போ தனம் அவரே இரண்டாம் அதிபதியை வந்து அவர் போய் சனி பகவானுடைய வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வாழ்நாள் முழுக்க கடன் இருக்கும், ஏதாவது ஒரு கடன் அவர்கிட்ட இருக்கும். அப்படி அந்த கடன்ல இல்லாம அவர் வளர்ச்சியா சம்பாத்தியத்துல வர்றாருன்னா குடும்பங்கிற பிரச்சனையில அவருக்கு பிரச்சனை இருக்கும். அதே அந்த இடத்துல இப்ப இரண்டாம் வீடு சனி பகவானுடைய வீடாவே வந்து அதுவும் அவர் அந்த இரண்டாம் வீட்டிலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் அந்த தனத்துக்கு இதே மாதிரி பிரச்சனைகள். அந்த இடத்துல வந்து ராகு கேதுவுடைய தொடர்பு வருதுன்னா இடமாற்றம், ஊர் மாற்றம், ஒரு சின்ன அவமானங்களால பெரிய அவமானங்களையே சந்திச்சு இடமாற்றம் ஊர் மாற்றம் எல்லாம் வந்துடும். செயல்பாட்டுல சங்கடங்கள் வரும். இந்த தனாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ, ராசிக்கு இரண்டாம் அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதி, ராசிக்கு தனாதிபதி, ராசிக்கு தனாதிபதி தான் செயல்படக்கூடியவர். லக்னத்திற்கு தனாதிபதி நிலையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர். ராசிக்கு தனாதிபதி தான் அந்த நிலையான அமைப்புக்கு செயல்படுத்தி சேமிப்பை உண்டாக்கி கொடுக்கக்கூடியவர். அப்ப அந்த சேமிப்பு வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிற்கு உண்டான தன்மையை செயல்படுத்த வேண்டும். வணக்கம், வாழ்க வளமுடன்.